Tamil cine இண்டஸ்ட்ரியில் ஹீரோயின்கள் நீடித்து நிற்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதையும் தாண்டி சில நடிகைகள் வித்தியாசமான நடிப்பாலும் அவங்களுடைய திறமையாலும் நீண்ட காலம் திரையுலகில் தங்களை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்படி கடந்த பத்து வருஷத்துக்கு மேலா சினி இண்டஸ்ட்ரியில் ஹீரோயினாக வலம் வரவங்களில் ஒருத்தவங்க தான் நடிகை த்ரிஷா. இவங்க அறிமுகமான காலகட்டத்தில் திரைக்கு வந்த எல்லா நடிகையுமே மார்க்கெட் இழந்து திரையுலகை விட்டே வெளியே போயிட்டாங்க. நம்ம த்ரிஷாவுக்கு திரையுலகில் ஆண் பெண் நண்பர்கள் ரொம்பவே அதிகங்க. சினிமாவில் ஒன்றா நடிக்கும் நடிகைகள் நிறைய பேர் ஈகோ பிரச்சனையால் சண்டையிட்டு கொள்வதுண்டு. அந்த வகையில் த்ரிஷா கூட நடித்த நடிகைகள் பலர் அவருக்கு நெருங்கிய தோழியாக தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில த்ரிஷா தனது முப்பத்தி மூணாவது பிறந்த நாளை அமெரிக்காவில் அவங்களுடைய அம்மா கூட கொண்டாடினாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் இன்டர்நெட் மூலமாகவும் வாழ்த்து சொன்னாங்க. இந்த வாழ்த்துக்கள்லேயே நடிகை சார்மி தெரிவித்த பிறந்தநாள் வாழ்த்து தான் ரொம்பவே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் த்ரிஷா, சீக்கிரமே திரும்பி வா, நாம் பார்ட்டி கொண்டாடலாம், உன்னை மணப்பதற்கு நான் ரெடியாக இருக்கேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஏற்கனவே தெரிவித்த ஆசையை இந்த வருஷமாச்சு நிறைவேற்ற ஆலோசனை செய் அப்படின்னு சார்மி தனது பர்த்டே விஷில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலளித்த த்ரிஷா, என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருக்குன்னு சொன்ன அன்னைக்கே உனக்கு நான் சம்மந்தம் சொல்லிட்டேன், லவ் you யார்னு குறிப்பிட்டிருந்தாங்க. உடனே சார்மியும் லவ் you யார்னு சந்தோஷம் மிகுதியை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ட்விட்டர் பேஜில் த்ரிஷாவும் சார்மிக்கும் இருக்கிற இந்த உரையாடல் ரெண்டு பேருக்குமே இடையே இருக்கிற நெருக்கத்தை காட்டுதுங்க. ஆனால் நம்ம நெட்டிசன்கள் இடையே அது ரொம்பவே சர்ச்சையாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரொம்ப அதிர்ச்சியாகவும் மாறி இருக்கு. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.